இப்போ இந்த வாட்டி நாம இந்த குரு பெயர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த அக்டோபர் 18ஆம் தேதி மேற்கொண்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும், அப்படின்னா 1.5 மாசம் வந்து குரு பகவான் மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசியில பெயர்ச்சி ஆக போறாரு. இது அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துக்கு செல்லிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வருவது, அது வந்து அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிச்சார பெயர்ச்சியில வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை, அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள். இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட 12ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் இந்த மாதம் அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் உங்களோட ராசியில உச்சகட்டத்துல பெயர்ச்சி ஆக போறாரு. இப்போ ராசியில உச்சகட்டத்துல பெயர்ச்சி ஆக போற குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா, இது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிக்கெஸ்ட் ரிலீஃப் டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா 12ஆம் வீட்டுல போயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு லாசஸோ எக்ஸ்பென்சஸோ மன வகையில பாதிப்போ கொடுத்துட்டு இருக்காருங்க. ரொம்ப அதிகமா பண செலவாகிறது, ரொம்ப அதிகமா வந்து உங்களுக்கு வியாபாரத்துல நஷ்டம் வர்றது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஆல்ரெடி நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருந்திருப்பீங்க. இப்போ இந்த அக்டோபர் 18க்கு அப்புறமா வந்து அந்த லாசஸ் எக்ஸ்பென்சஸ் ஹவுஸ்ல இருந்து குரு பகவான் ராசிக்குள்ள வந்து உச்சகட்டமா இருக்க போறாரு. சோ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பிக்கெஸ்ட் ரிலீஃப்னு சொல்லிட்டு சொல்லாங்க உங்களுக்கு. இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட்ன்றது கூட வளர போற டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எதுக்குன்னா ராசியில குரு வந்து உச்சகட்டமா இருக்கும் போது வந்து ஆட்டோமேட்டிக்கா பர்சனுக்கு வந்து ஒரு ரொம்ப ரெஸ்பெக்ட்ன்றது வந்துரும் சொசைட்டில. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்து வர்றதா தெரியுதுங்க. ஏன்னா ராசியன்னு பார்க்கும்போது அதனோட நம்மளோட பாடி மனம் எல்லாமே வரும். சோ 1ஆம் வீட்டுல குரு வந்து உச்சமா பெயர்ச்சி ஆகும்போது வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்களே உங்களுக்குன்னு ஒரு சில பிரின்சிபல்ஸ் செட் பண்ணிக்கிறது, நீ உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு குட் ஹேபிட்ஸ். ஏன்னா குரு பொதுவாகவே லக்ன 1ஆம் வீட்டுல இருக்கும்போது அந்த பர்சனுக்கு குட் ஹேபிட்ஸ் அமையும். ஸோ இந்த டைம் பீரியட்ல கெட்ட பழக்கங்கள் விட்டுட்டு வந்து நல்ல பழக்கங்கள் வந்து பழகிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க ஒரு ரெஜிம்ன்றது ஃபாலோ பண்றதா தெரியுதுங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு ரொம்ப நாளா ஏதாச்சும் ஒரு டிசீசஸ் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா இந்த குரு அதிச்சார பயிற்சி டைம் பீரியட்ல வந்து அந்த டிசீசஸ்ல இருந்து குணமாகிக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்களே வந்து கொஞ்சம் மார்னிங் எந்திரிச்சு யோகா பண்றதுக்கோ மெடிடேஷன் பண்றதுக்கோ ஒரு நல்ல சாத்விக் ஃபுட் எடுத்துக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்தாலும் இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா குணமாயிடும். ஃபார் சப்போஸ் ரொம்ப நாளா வந்து ஏதாச்சும் ஒரு தெரப்பி, ஒரு ஆப்ரேஷன் மாதிரி விஷயங்கள் நீங்க பண்றதா இருந்தா இந்த டைம் பீரியட்ல பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ராசியிலிருந்து குரு பகவான் எங்க பாத்துட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டை பாத்துட்டு இருக்காரு. அஞ்சாம் வீடுன்னா எஜுகேஷன் ஹவுஸ், குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும், லேர்னிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபார் சப்போஸ் வந்து நீங்க ஏதாச்சும் ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரி பண்றதா இருந்தா இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே நீங்க ஆசைப்பட்ட யூனிவர்சிட்டியில வந்து உங்களுக்கு சீட்டு கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வந்து இன்டர்ன்ஷிப் கிடைப்பதுக்கு, இன்டர்ன்ஷிப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒரு சில கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்ல உங்க குழந்தைங்க வந்து கொஞ்சம் அவங்க உங்க குழந்தைங்க மூலமா ஹாப்பினஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு ராசியிலிருந்து ஏழாம் பார்வையால ஏழாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அப்படியே இந்த மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் வைஸ், மேரேஜ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு சிலருக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே ராசியிலிருந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பார். ஒன்பதாம் வீடுன்னா ஹையர் லேர்னிங்ஸ், ஹையர் நாலேஜ். உங்களுக்கு வந்து ரெண்டு எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட ஹவுசஸ், லேர்னிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுசஸ் மேல குரு பார்வை வச்சிருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஹையர் லேர்னிங்ஸ் கத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஃபார் சப்போஸ் நீங்க ரொம்ப நாளா வந்து இந்த astrology, numerology, occult sciences, Vastu Shastra இந்த மாதிரி கத்துக்கணும்னு ஆர்வம் இருந்தா இந்த டைம் பீரியட்ல நீங்க கத்துக்கலாம் தாராளமா. ஏதாச்சும் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி போறதா இருந்தாலும் அந்த ஜெர்னி மூலமா வந்து உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. முக்கியமா இந்த டைம் பீரியட்ல கடகராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய பக்தி வந்துரும், சாமி பக்தி வந்துரும். எதுக்குன்னா ஒன்பதாம் வீட்டதிபதி குரு உங்களுக்கு ராசிக்குள்ள வந்து உச்சகட்டமா இருக்க போறாரு. சோ ஒன்பதாம் வீடுன்னா பக்திக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ பக்திக்கு சம்பந்தப்பட்ட பிளானெட் வீடு வந்து ராசியில உச்சகட்டமா இருக்கும்போது இந்த டைம் பீரியட்ல நிறைய திருக்கோயில் சந்தர்சனம் பண்ணுவாங்க, பக்தி தானாவே வந்துரும் அது. சோ இது பக்திக்கு சம்பந்தப்பட்ட டைம் பீரியட். அப்படியே உங்க ஃபாதர் மூலமா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா நைன்த் லார்டு வந்து உங்களுக்கு ராசிக்குள்ள வராரு இல்லையா, ஃபாதர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படும் போது இந்த டைம் பீரியட்ல சப்போர்ட்டா நிப்பாங்க. ஃபாதரோட இன்ஃபுளுயன்ஸ்ன்றது உங்க மேல நல்லா விழுந்துரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த கடகராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க.
உங்களுக்கு ராசியில உச்சகட்டமா குரு இருக்கிறதுனால எல்லாமே நல்லதுதான் செய்வாரு. But Guru expansion planet. So அதுவும் பாடிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, உச்சகட்டமா இருக்கிறாரு இல்லையா. சோ அதனால இந்த டைம் பீரியட்ல சில பேருக்கு இந்த ஒபெசிட்டி ரிலேட்டட் இஷ்யூஸோ, கேஸ்ட்ரிக் ட்ரபுள்ஸோ, இல்லாட்டி வந்து ஹெவி வெயிட் கெயின் ஆகுறது. இந்த சில பேர் ஒரு 1 மந்த் 1.5 மந்த்லயே தெரியாமலே ஹெவி வெயிட் கெயின் ஆவாங்க. பிரச்சனை பாடிக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு ஸ்வெல் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்ன்றது உங்களுக்கு தெரியறதுனால கொஞ்சம் நீங்க இந்த டைம் பீரியட்ல மட்டும் நீங்க ஜாகிரதையா இருந்துக்க வேண்டி இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க சூரியனுக்கு நமஸ்காரம் போட்டுட்டு வந்து ஆதித்ய ஹிருதயம் படிச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அப்படியே சூரிய நமஸ்காரங்கள் அது எல்லாமே பண்ணா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த கடகராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.
நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.